ஒரு புலவன் கோபப்பட்டான். 9 கிரகங்களும் இடம் மாறுச்சு. இடைக்காடர்னு ஒரு புலவர். அவர் சாதாரண புலவர் இல்ல, ஒரு மகா சித்தர். அவர் குலோத்துங்க பாண்டியனோட ராஜசபைக்கு போனார். ஆனா ராஜாவுக்கு ஒரே கர்வம். புலவர் வந்ததைக் கண்டும் கண்டுக்காம அவரை மதிக்கவே இல்ல, அவமதிச்சான். இடைக்காடருக்கு கோபம் தலைக்கேறியது. என்னையா அவமதிச்ச, நீ சிவனையே அவமதித்து விட்டாய்ன்னு கத்தி தன் யோக சக்தியால 9 கிரகங்களையும் இடம் மாற்றி சபதம் போட்டார். அடுத்த கணம் மதுரை காலி. 12 வருஷம் மழை இல்லை, பயங்கர பஞ்சம். மக்கள் எல்லாரும் சொக்கநாதர் கிட்ட போய் அழுதாங்க, கடவுளே காப்பாத்து. சிவன் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் தன் பக்தனான அந்த புலவரோட சண்டை போடல, தன் பக்தனோட கோபத்தை மதிச்சார். சிவன் மீனாட்சி அம்மனோட மதுரை கோவிலையே விட்டு வெளியேறி நேரா திருப்பூவணம்க்கு போய் தங்கிட்டார். சிவன் அங்க போனதும் அந்த 9 கிரகங்களும் அவரை தேடி திருப்பூவணம் வந்துடுச்சு. மதுரை வறண்டு போச்சு. ஆனா திருப்பூவணம் மட்டும் செழிப்பா இருந்துச்சு. ராஜா ஆடி போயிட்டான். சிவனே ஊர விட்டு போயிட்டாரான்னு பயந்து போய் ஓடி வந்து புலவர் கால்லையும் சிவன் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்டான். பக்தனோட கோபத்துக்குக் கூட மதிப்பு கொடுத்து ஊரையே காலி செய்வான் அந்த சொக்கநாதன். இதுதான் திருவிளையாடல்.